நிறைய ஹெல்த் இஷ்யூ இருந்துச்சு. லாஸ்ட்டாக அன்னைக்கு நான் அவனை காப்பாத்தல அப்படின்னா போயிருந்திருக்கும், அவ்வளோதான்.
அப்புறம் அந்த சர்ஜரி வேற பண்ணேன்ல.
காதல் வந்து என்ன பண்ணு தெரியுங்களா? ஒரு மனுஷனை பைத்தியமாக்கும். அன்னைக்கு நான் பார்த்தேன் அது கலையை வந்து நான் அன்னைக்கு அப்படி பார்த்தேன். அவன் சொல்லிக்கிட்டே இருப்பான் ஒரு வேர்டு, காதல் மனைவி காதல் மனைவி. சீரியஸாக சொல்றேன், அவன் நினைச்சிருந்தா எவ்வளோ தப்பு பண்ணியிருந்திருக்கலாம். நீங்க சொல்ற மாதிரி கண்டிப்பா சொல்றேன், அவன் அப்படி இல்லை. தம்பின்றக்காக சொல்லலை, ஆமான்னு ஆமான்ட்டு போயிடுவேன். ஆனா அப்படி இருக்க ஒரு பர்சனால அந்த அளவுக்கு டிப்ரெஷன் கொண்டு வர முடியாது. நீங்க பார்த்துருப்பீங்க, அந்த டிரான்ஸ்ஃபர்மேஷன் டோட்டலா வேற. ரொம்ப டிப்ரெஷன். அப்படியே ஒரு பீரியட்ல அவனை பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா, வேண்டாம் இந்த லைஃப் நம்ம ஏன்டா வாழ்றோம், எதுக்கு இந்த உயிர் என்கிட்ட சொல்லிக்கிட்டே இருக்க வேர்டு, எதுக்கு இந்த உயிரை நம்ம கையில பிடிச்சிட்டு இருக்கணும், செத்துடலாம். ஒரு பீரியட்ல எல்லாமே இருந்துச்சு, இப்ப எதுவுமே இல்லை. அதோட வழி என்னன்றது நமக்கு தான் தெரியணும். பேரு, புகழ், பதவி, பட்டம், ஒய்ஃபு, குழந்தைங்க எல்லாத்தையும் இழந்துட்டான்.
குடும்பம் எல்லாமே இழந்துருந்தோம்.
எல்லாத்தையும் இழந்துட்டு கடைசி முடிவா சூசைட் தான் ட்ரை பண்ணான். அண்ட் லாஸ்ட்டாக அவன்கிட்ட வந்து கடைசியாக சொல்லிட்டு அந்த வேர்டு சொல்லிட்டு போறான், ரஞ்சி என்னால் லைஃப்பை சர்வே பண்ண முடியலை, என்னால் நீங்கள் நிறைய கஷ்டப்பட்டுட்டீங்க அப்படின்ட்டு. அப்போல்லாம் எங்கள் கூட இருக்கும்போது எங்களை மீன் பண்ணிக்கிட்டே இருப்பான். என்னால் அம்மாவும் சரி நீயும் சரி நிறையா கஷ்டப்பட்டுட்டீங்க, என்னால் அவங்க இல்லாமல் இருக்க முடியல, நான் எல்லா
மனைவி குழந்தைங்க எல்லாமே இருக்க முடியல.
இல்லாம இருக்க முடியல.